எல்லாருமே அத பத்தி தான் யோசிக்கிறோம் அதுல தான் திட்டுறோம் அதெல்லாம் அசேசமா பேசுறோம் எல்லாமே அதை தான் பண்றோம் சோ அத சார்ந்து இப்போ குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு சோ ஐ திங்க் லைஃப் வாழ்றது மறந்துட்டோம்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாருமே போன்ல தான் இருக்கும் சோ அது அது மாதிரியான ஒரு கடன் இப்போ ரொம்ப முக்கியமா வரணும் நான் நினைக்கிறேன் அவ்வளோதானுங்க தேங்க்யூ சோ மச் தேங்க்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ